எத்தனை பேருக்கு நேத்து விஜய் சேதுபதி செய்த அந்த ஹாஸ்ட் அந்த செயல் வந்து சரியில்லை, மனுஷன் வந்து மாறின மாதிரியே இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. என்னன்னா சீசன் 8ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கண்டஸ்டன்ட் வந்து பேச விட மாட்டாரு. அப்புறமா தான் கொஞ்சம் மாறினாரு. கடைசி 50 நாள் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனா முதல் 50 நாள் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, சீசன் 9 வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் கம்ப்ளீட்டா மாறுவாரு பாத்தீங்கன்னா அவர் உருவம் தான் மாறி இருக்கு, லைட்டா ஒல்லியா இருக்காரு. ஆனா அவர் கேரக்டர் பெருசா மாறின மாதிரி தெரியல. என்னன்னா கண்டஸ்டன்ட் நேத்து ஸ்டேஜ் மேல வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணலாம் நினைக்கிறேன், கொஞ்சம் நடிச்சு காட்டலாம் நினைக்கிறோம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே செய்ய விடல. அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்தீங்களா, அந்த பேட்ச் எடுத்தீங்களா, போனீங்கன்னா அந்த பக்கம் போ, ரைட்ல போ போ போ, கிளம்பு கிளம்பு அப்படின்ட்டு ஒரு கண்டக்டர் பண்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. திவாகர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்காதுதான், பர்சனலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டர்ஸ் இல்ல அப்படின்றாங்க. இருந்தாலும் ஒரு மனுஷன் வந்து ஸ்டேஜ் மேல நான் ஒரே நடிச்சு காட்டணும்னு நினைக்கிறேங்க உங்க முன்னாடி அப்படின்னா, சரி ஓகேங்க நடிச்சு காட்டுங்க, ஆனா சீக்கிரமா பண்ணிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. அதெல்லாம் கிடையாது, என்ன நீங்க நான் சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி டைரக்டர், அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு வாழ்க்கை தத்துவத்தை பத்தி சொல்றாரு. அதுவும் கிடையாது, நீ கிளம்பு பேட்ச் எடுத்துட்டு போங்க, நேரா போய் ரைட்டு திரும்ப அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா போய் ரைட்டு திரும்ப அப்படின்ற மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு கட் அண்ட் ரைட்டு டிஃபரெண்டா இருக்காரு. சோ ஒரு ஆளுங்க வந்து ஏதோ பேசணும் ஒன்னு பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இவரை விட மாட்டாரு. ஆனா பாத்தீங்கன்னா எஃப்ஜேன்னு ஒரு பையன், நல்ல வேளை அவன் வந்து பாத்தீங்கன்னா தம்பி நீ என்ன பண்றப்பான்னு விஜய் சேதுபதி கேட்டாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சோ அதான் பாத்தீங்கன்னா இவரு பர்மிஷன் கேட்டு பண்ணக்கூடாது போல இருக்கு, பர்மிஷன் கேட்காம பண்ணி விட்டாதான் உண்டு போல இருக்கு. சோ விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடு ஸ்டேஜ் மேல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா உன்னை பேச விட மாட்டேன், உன்னை எந்த பெர்ஃபார்ம் பண்ண விட மாட்டேன், நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், அங்க போ, அது ஏடு, இங்க வா அப்படின்ற மாதிரி இவர் வந்து மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு யாருக்குமே புரியல. என்னன்னு பாத்தீங்கன்னா இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இந்த சீசனும் இதே மாதிரி சீசன் 8 மாதிரியே போயிடுமோ அப்படின்ற ஒரு சின்ன பயம் இருக்கு. கண்டஸ்டன்ட்டை ஏதோ பேச வராங்க, ஏதோ பெர்ஃபார்ம் பண்ண வராங்கன்னா பண்ணுங்க, அவங்க திறமை வேற எங்க காட்டுவாங்க, இங்கதான் காமிக்கணும். சோ ஏதோ ஒன்று காமிச்சு முன்னுக்கு வரலாம் பார்த்தா நீங்களும் அது வந்து வளர விடாம பண்ண விடாம இருக்கீங்க. சோ உள்ள போயிட்டு அவங்க எங்க பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க நீங்க டாஸ்க் கொடுத்து அங்க அப்படியே அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருவீங்க. கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு கத்தி கலாட்டா பண்ணிட்டு அவங்க நடிக்க வந்துட்டு பாத்தீங்கன்னா மறந்துடுவாங்க. அநேகமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் திவாகர் வந்து பாத்தீங்கன்னா நடிப்பின் நரக்கணும் பத்தி அவர் நடிப்பை மறந்துட்டு தான் வெளியில வருவாரு போல இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நீங்க சான்ஸ் கொடுக்கல விஜய் சேதுபதி அவர்கள். இப்படி இருக்காதீங்க, கொஞ்சம் மாறுங்க. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்களோ இல்ல விஜய் சேதுபதி சார் அவங்க எதுவும் பண்ண விடாதீங்க, டக்கு டக்குன்னு அனுப்புங்க அப்படின்ற கொடுக்குறாங்களோ இல்ல இவருக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த உரிமை இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திவாகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லணும்னு நினைச்சேன் என்னன்னா ஃபர்ஸ்ட் டே இருந்தாலும் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப அந்த கிரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அவர் விட்டு போல, அது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இல்ல. பட் அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் பாக்குறாங்க, நீ கிரிஞ்சு பண்ணாலும் பாக்குறாங்க. அவர் ஆக்டிங் பண்ணணும்னு சொன்னாரு, ஆனா ஆக்டிங் பண்ண விடல. முதல் நோஸ் கட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு தனியா ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களால பார்க்க முடியல. அப்புறமா ஒரு 4-5 பேர் வந்தாங்க, அவங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சு பிடிச்சிட்டு நடிச்சிட்டு இருந்தாரு திவாகர். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் பண்ணிட்டானா இவர் வந்து ஓரம் கட்டிடுவாங்க.
சோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இவர் உள்ள இன்னும் என்னென்ன கிரிஞ்சு வேலைலாம் பண்றாருன்னு. ஓகே, சோ வந்ததுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் யாரு, சூப்பரான பிளேயர்ஸ் எல்லாம் யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. சோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from FN Raja Hari Venkat.